அவன் சண்டை போடுற மாதிரி பாருங்க. அவன் சண்டை போடுற மாதிரி பாத்தியா இல்லையா?
ஏய்,
என்னடா
என்னடா இது? என்ன ஆதல என்ன இது?
இந்த பஸ் ஸ்டாண்ட்ல
இல்ல அவன் பாடுற பாட்டுக்கிட்ட டான்ஸ் ஆடணும்.
சரி விடு.
ஏய் குருநாதரி அந்த டான்ஸ் ஆடுறாரு.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. பெரியவங்க சொல்லுவாங்க, எந்த புத்தி போனாலும் லட்ச புத்தி போவாதுன்னு. இந்த மலையனூர் கோயில் அம்மாச்சி வந்து பாங்கணும். அவங்க அம்மா இவன் தங்கச்சி ஒண்ணு. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, மூட்டை ஒன்று எடுத்து வச்சுக்குவாங்க. ஒரு உடுக்கொண்டு மாட்டா தாத்தா பூ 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 பூன்னு இப்போ என்ன பண்ணுவோம், அதை இப்படி இப்படி தாட்டி வச்சு வரப்பான். இது கூட அந்த தகுச்சி ஒன்று இருக்கும். நடுப்புற என்ன பண்ணுவோம், கவுரு கட்டி விட்டுருவாங்க. கவுரு கட்டிவிட்டு அரை பாவாடை கட்டின்னு ஓ சாமி ஓணும். நான் டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரி. அது போற துட்டு வசூல் பண்ணும்போது ஓ ஓ ஓ உங்க சேர்த்து கையில் ஊத்தினா சாமியா பாரு சாமியா ரத்தம் ரத்தம் சாமி அதே டான்ஸ் வச்சு போரு.
வந்திருப்பது என்னடா?
ஏதா இது புதுப்பாளையம் நீ தானே காட்ட வந்து எந்த சாமான் போடு.
வந்திருப்பது என்னடா?
ஆமா போடு. பத்தியமா சொல்லு.
வந்திருப்பது எந்த இடம்?
தேவ உலகம்.
தேவலகம்.
ஆமா.
தேவேந்திரன் இளவரனா சுத்திவா வர்றோம்.
ஆ சுத்தி பா
போய் என் சாமான பிடிச்சிக்க.
சாமியா, சுத்தி பா பாத்துட்டேன். சுத்தி காட்டியா?
நான் என்ன புளிய கொஞ்சம் நறுக்க போறோம்.
ஓ, நீ தான் காட்டா சுத்தி பாருங்க.
இதன் பெயர் சுத்தி.
சுத்தி சுத்தியா?
நான் சொன்னது சுத்தி.
சுத்தி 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 போட்டீங்க. கரெக்டா போய் எனக்கு நேற்று தெருவுத்து பாட்டு வாசினாங்க வெறியாச்சு.
ஏய்,
ஆனா என்னைக்கு மாட்டமா போட்டுக்கணும் தெரியல, பாத்துக்கிறாங்க.
இதையடா சுத்தி வர சொன்ன.
ஆ பாருவா.
தேவலோகத்தை பத்துமா வர்றா.
யாரடா நீ? டேய் போட்டி பயல எப்படி கிளம்புற பானை ஓத்த போட்டு.
ஏய், நீ என்ன ரோட்ல வித்த காமிக்கிறவனா?
டேய் பெரிய சூரவேசகார்.
இல்ல வித்த காமிக்கிற? டேய், மை அழிச்சிட போற.
டேய் ஒரிஜினல்ரா, புடிங்க பாக்குறியா? நான் அவன் மாதிரி மைய ஐதுன்னு வரான்.
அது யார் மாதிரியா?
எங்க ஆள் மாதிரியா உள்ளக்காரன் வந்தான்.
உங்கால் பெரியா? ஏய், யாருடா நீங்க? எங்கிருந்து வந்துக்கிறீங்க? எங்களை பார்த்து யாருடான்னு அவமரியாதையோடு மரியாதை தர இல்லாம வாய்மொழியிலிருந்து வந்து வார்த்தையா பேசுகிறீங்க. அடிக்கிற அடி அம்மால அரைபடி மூத்திரம் இங்கேயே பெய்யல.
யாரு நீ அடிக்கிற அடி?
யாரு ஆளை பார்த்து ஆளு இந்த பேசி இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஏழெல்லாம் வேணாண்டா ராஜா, உள்ள உள்ள சொருக்கு சொருக்கு சொல்லிடுவ.
ஆ நீ சொருகிறதுக்கு முன்ன உம்மால போட்டுருவேன்.
தெரிஞ்சுக்கோ. என்னை பத்தி பாரு.
ஏய், இந்த தேவலோகத்தை நாடி தேடி ஓடி வந்ததற்கு காரணம் என்னடா?
32 கடலுக்கு அப்பால் சாமியா.
32
32 சாமியா?
32 கடலா?
32 ஏயா நான் சொல்லு இல்ல.
32 கடல் ரூமா இருக்குது.
ஏ
இது கட்சியில உதப்பட சக்க போல இருக்குது.
ஏழு கடலுக்கு அப்பால்.
ஆமாம், ரத்தனபுரி நாட்டை ஆளக்கூடிய.
ஏய், என்ன உனக்கு என்ன தொண்டையில கிச்சு கிச்சா? இல்ல தொண்டையில கிச்சு கிச்சா?
ஏன் என் விருப்பம் எப்படின்னா பேசுவேன்.
ஒழுங்கா பேசு. என்னமா
என்ன உன்கிட்ட பேசல, நீ நான் சம்பளம் கொடுக்க போறேன்னு நான் வாத்தியார் சொல்லிட்டான், நீ என்ன சொல்றதா? என் விருப்பம் எப்படி என்ன பேசுவான்?
உள்ள விட்டு சொருகிடுவேன்.
நான் உள்ள விட்டு ஆட்டிடுவேன். நீ சொல்லுதான் சொல்லு, ஆட்ட தெரியும்.
ஏய், யாரா பசங்க நீங்க?
சாமியா நீயே போயிடு. நான் பட்டு பண்ண அடிச்சுடுவேன். நான் அவனை ஏடா உடம்பா.
யார குருடா வேண்டாம்,
ஏன் அது குருலாம் அவங்க வீட்டுல கடையில உங்க மேடனா வந்தான்.
பழச நினைச்சு பாடுறா.
அவனுக்கும் அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான், எனக்கும் அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான். நான் அவனுக்கு விதமா வாங்கி போடல, முதல்ல பலார்னு இசுருவேன். நான் நம்மளை பத்தி சொல்லு அவன்கிட்ட.
ஏய், பெரியவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுக்கறதுக்கா?
ஏய் உன்ட்ட எங்க அப்பனுக்கு நான் மரியாதை கொடுக்கறது இல்லை. போ, நான் அடிக்கடி தாங்க கூட தான் ஒருத்தன் ஒருத்தன் போய் சேர்ந்தான் ஒருத்தன். எங்க பெரிய வர லாலாப்பட்ட வேலை அதை வச்சு வரான் போய் பொட்டு பொட்டுன்னு வச்சு உக்காரப்ப நான் வீட்டுல கொட்டா உள்ள
யாரா பக்கத்துல வந்து கேட்டு உள்ள போட்டு போறாரு.
என்னை எப்படி போடுவாரு பாரு. ஏன் நிற்கவே முடியாது அவரால்.
ஏய், தேவலோகத்துல சிக்க மாதிரி நீதானே லட்சாரி கோட்டை ஆண்டவரம் மயிலா சூழக்கும் மாயா மோகனுக்கும் இளையவன் இறந்தாரி சோழ வந்திருக்குன்னு போய் சொல்லு.
ஆமா, ஏன் வந்தீங்க?
மயிர போடுங்க.
அப்ப இது எங்க கிட்ட கிடையாது.
அவன் என்ன கேக்குறான்?
அச்சி காலி பண்ணிட்டு போடுவா, போடுவா, அச்சி காலி பண்ணிட்டு போடுவா.
அதுக்கான வந்து
நான் அதுக்கு தான் முதல்ல சொன்னேன். நான் பைக் கட்டும் போது சொன்னேனா இல்லையடா? அவன் என்னன்றான் தெரியுமாமா? அது என்ன கேட்கறான் தெரியுமாமா?
யாரு அவர் பையனா?
கம்மோத்து பையன் அவன். ஏய் மைக் கட்டாதடா, எங்கால சூரவாசம் வந்தாலும் கம்பீரமா இருப்பாங்க, ஏழா கூடமா அடிப்பாங்கடா நான் சொல்றேன். அதுக்கு அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
ஏண்டா ஒரு வயசுக்கே மரியாதை கிடையாதா?
ஏய் நான் சொல்றது கேளியா, மைக் கட்டாதடா கொஞ்சம் எட்ட கட்டிடான்னு சொல்றேன். எங்க ஆளுங்க அடிப்பாங்கடா, மைக் தூக்கி போச்சுன்னா என் மேல பை சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
சொன்னியா?
சொன்னேங்க, லைட்டு கட்டும் போது மைக் கட்டும் போது நான் சொல்றேன்.
சொல்லிட்டேன்.
அடிக்கிற செவிடா பசங்க ஒழுங்கா அடிக்க சொல்றான்றான் அவன். தெரியுமா?
அடிக்கிற செவடியா பையனா அவர் சொன்னாரா இல்ல நீ சொன்னியா?
சாமி நான் போய் சொல்லுவோமா? நம்ம கையை நம்ம கண்ணை குத்துமா? குத்துமா குத்தாதா? ஏய்
வந்ததின் நோக்கம் யாருக்கு?
ஒரு கால் வீக்கம் உங்க அம்மாளுக்கு.
அவங்க அம்மா இருக்கா?
பொன்னாடை எங்களுக்கு சொந்தமாக வேண்டாம்.
எது?
அவர் சிரத்திரக்க மணிமகடம் ஆடை யாவரிடம் அனைத்தும் வைடத்தோடு எனக்கு கொடுக்க வேண்டாம்.
ஓஹோ, ஆறும் காலையும் அரையும் முக்காலும் உனக்கு சேர்ந்து போச்சு நினைக்கிறாரு.
யாரு
33 தேவதைக்கெல்லாம் தலைவனாக திகழக்கூடிய எங்க எஜமான் தேவ இந்திரன் இடத்துல யமன் ஏறு வாகனமே குறையில்லாத வீடு.
யாரு?
இரு சாமி, எவனோ அரக்க பயங்களை நாடி தேடி வந்திருக்கிறார்.
மாதவி, அரக்க பயல.
அரக்க பதர்.
சரி, அவனை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
பாருங்க பாருங்க.
உடை
யோ
யார் அவன்?
என்ன பார்த்து யாரு கேக்குறா? சோடா புடி
டேய், பொன்னுலக வேந்த நானடா.
தேவேந்திரா அந்த பொட்ட பையனே நானா?
ஆமா,
ஏய், நான் வணக்கம் தேவை.
யாரை பார்த்து
யாரு கையில என்ன பேச தெரிஞ்சு பேச கத்துக்கணும். ஏன் எங்களை பையன் அப்படின்னு சொல்ற நீ?
யாரா யாரு?
எப்படியாப்பட்ட ஒரு வேந்தன் அவரு?
சாமி, நீ அவங்கள்ட்ட பேசுன நம்ப
தேவேந்திரா என்ன பொன்னாடை
ஏய், சாமி, அவன் என்ன அவ்வளவு பெரிய பையன்? டேய் வாடா பாக்கலாம். என் மகன் எடி எடிடா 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 உன்னை பாருடா, என்ன செய்ய போற பாருடா.
அண்ணா பாக்குறா, உன்னால முடிஞ்சா நீ வாடா.
வாடா.
நீ என் கொசுக்கு சமனாதே, என் கொசுக்கு சமண்டா.
ஏய், குசு சம்பமா அப்படியா?
உன் மேல மூட்டை பூச்சி நச்சுக்கிற மாதிரி நச்சுக்கிடுவேன். உன்னை எல்லாம் கத்திச்சு உங்க மல்லாக்கா போட்டுருவேன்.
ஏய், அழகா தூக்குறியா மழகா பாக்குறியா? இல்ல மல்லாட்ட மாதிரி ஒண்ணு போலக்கிறோம் இப்ப பாக்கலடா.
உன்னால முடிஞ்சா பாரா.
ஆடா அட காட்டு சுத்துறி காட்டு சுத்துறி காட்டு சுத்துறி. அட டூட்டு டட்டக டூட்டு டட்டக டூட்டு டட்டக. ஐயா, ஏன் பாட்டு பாத்தியா?
பாரு,
அட பாடுறா. அடே, அட உந்தன ஜெயிக்க எத்தனை நாள் ஆகுமோ? என்னங்க வாசிங்க வாசிங்க அண்ணா, வாசிங்க பாத்துக்க தமிழ்.
சேம் சேம் பப்பி சேம்.
அட உந்தன ஜெயிக்க எந்த நாள் ஆகுமோ? அட வாசிங்க. அட என்ன சரியான ஆளாகிறீங்க, வாசிங்க. ஏன் கிண்ணத்தை கொடுக்க போறியா, தட்டு கொடுக்க போறியா? ஏன் என்னத்துக்கு? ஏன் என்ன அவ்வளவு தெளிவா இருக்குதா? அட உந்தன ஜெயிக்க எந்த நாள் ஆகுமோ? வாசிங்க.
உன்னால் தான் முடியாத போயண்டா. உந்தனை ஜெயிச்ச எந்த நாள் ஆகுமோ?
ஓ, வெயிட்டு திருப்பி போட்டுக்கிறேன் போல இருக்குதா?
இல்ல, பாட்டு கூட பாடு தெரியல, போச்சு ஓடி வந்து பாடுறான்.
என்ன சவால்?
இல்ல, என்ன சாப்பாடு பின்னாடி தான் அவார்டு கொடுக்கணும் அவனுக்கு.
யாருங்க? ஏய் பாடா பாப்பா.
தூர தீர தீர ரூபகையா ரூபக ஆதி கிடையாது, ரூபகையா. திருலோகத்துக்கு எவரும் மிஞ்சில தீர தூர தீர பவராய்.
என்னடா போய்
என்னடா இது? ஆதுல என்ன இது?
இந்த பஸ் ஸ்டாண்ட்ல
இல்ல, அவன் பாடுற பாட்டுக்கிட்ட டான்ஸ் ஆடணும்.
சரி விடு.
ஏய், குருநாதரி அந்த டான்ஸ் ஆடுறாரு.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. பெரியவங்க சொல்லுவாங்க, எந்த புத்தி போனாலும் லட்ச புத்தி போவாதுன்னு. இந்த மலையனூர் கோயில் அம்மாச்சி வந்து பாக்கணும். அவங்க அம்மா இவன் தங்கச்சி ஒண்ணு. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, மூட்டை ஒன்று எடுத்து வச்சுக்குவாங்க. ஒரு உடுக்கொண்டு மட்டும் தாத்தா பூ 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 பூன்னு பண்ணா பண்ணுவா. அது இப்படி இப்படி பேக் வச்சு கிடப்பான். இது கூட அந்த தகுச்சு ஒண்ணு இருக்கும். நடுப்புற என்ன பண்ணும், கவுரு கட்டி விட்டுருவாங்க.
அவர் தோட தோட
கவுரு கட்டிவிட்டு ஆற பாடு கட்டின்னு ஓ சாமி ஓணும். நான் டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரி. அது போற துட்டு வசூல் பண்ணும்போது ஓ ஓ ஓ உங்க சேர்த்து கையில் ஊத்தினா சாமியா பாரு சாமியா ரத்தம் ரத்தம் சாமி அதே டான்ஸ் வச்சு பாரு. அந்த புத்தி போவார் உங்களுக்கு.
அவனை விடு, இவனை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
சமைச்சல போய்
ஆகட்டும்.
இந்த சுமாவைக்கு சமமாக விட முடியுமா? முடியாதா? விட முடியாது, முடியாது. இல்லாவிட்டால் இல்லாவிட்டால் புத்தியை கலைத்துவோம். பராக்கிரமாய் மாற்றி வதைப்பேனே. அதன் இல்லாத யுத்தத்தில்
இல்லடா யுத்தத்துக்கு, இல்லடா யுத்தத்துக்கு.
வாடா பார்க்கலாம்.
வாடா வாடா. சொன்னா சொல் பேச்சு கேட்கலாம்.
அவன் சண்டை போடுற மாதிரி பாருங்க. அவன் சண்டை போடுற மாதிரி பாத்தியா இல்லையா?
கலெக்டர் விலகட்டு ஆடுறா பாதாளத்துல
வாடா டேய், தம்பா டேய், டேய் போன கூட்டா. டேய் யாரா என்ன எதிர்பார்ப்பா போ போ. என்ன இல்ல என்ன எதிர்பார்ப்பா சார்?
டேய் டேய், இங்க பாரு, அதை எடுத்து காலில் போடு, கால் பாவம்.
ஆ என்ன என்னாச்சா?
போற வேகத்துல ஏற்கனவே தான் அடிபட்டு போகுது.
ஏ போனா மாத்தினா போய் போல.
அதுக்கு போடுவோம் கேள்வி காலையில
என்ன பேசுன நீ? இப்ப பேசாங்க பேசுறா பேசாப்பா.
சிஷ்யா, நீ ஒரு காவல்காரன், நானும் ஒரு காவல்காரன்.
என்ன? ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு துறையில வேலை செய்யற ஆளு.
ஆ
அதனால நான் என்ன, நம்மளுக்குள்ள ஏன் மனசு கஷ்டம் சொல்லி பார்ப்போம்.
ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு துறையில வேலை செய்யறோம் நம்ம ரெண்டு பேரும்.
ஒரு துறையில.
ஆமா, நீ நீளம் போடுற, நான் சொட்டு நீளம் போட்டு பிஞ்சு கொடுக்குறேன் நான்.
ஆ
டேய், அதனால நம்மளுக்குள்ள ஏண்டா ஆயிரம் தான் இருந்தாலும், அதாவது பெற்ற தாய் மறந்தாலும் கற்ற கல்வி நம்மளை மறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, புரியுதா?
ம்
ஆகையினால பொறுமையா இருக்கிறதுக்கு தான் பெருமை அடையும் சொல்லுவாங்க. பணி வரும்போது பயம் சொல்லுவாங்க. அதனால என்னதான் இருந்தாலும் இதே ரோஜா நாடகம் மட்டும் போட்டோ சாதிக்கு அந்த பையன் நீ உன்னை யார் துணி கொடுத்து பப்புனு சாடை வச்சு இன்னைக்கு ஊர் உலகம் போல நல்ல பேருனாக்கா, அதாவது கத்துக்கிட்ட குரு என்னைக்குமே நீ மறக்காத சிஷ்யா.
பொம்பளை வேஷம். ஆமா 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 ஆமா.
ஆகையினால அவனுக்கு எப்படின்னா மாஞ்சி நம்மளுக்கு என்ன விடு.
உங்க அம்மால இந்த வித்தெல்லாம் காமிக்காத நீ வா அப்படி. மாத்தா நீ பேசி பேசாதான் உம்மால சாவ போற, நீ பாத்தினேரு இல்ல. பப்புநாத்து நான் உண்மைதான், நான் பொய் சொல்ல மாட்டேன். மேடையிலே சொல்றேன் பாரு. 3 வருஷம் இந்த ரோஜா கம்பல்ல பொம்பளை வேஷம் ஆடின்னு எல்லாருக்குமே தெரியும். பப்புநாத் என்ன என்னத்துக்கு ஆட வச்சான்? அவன் அடி வாங்காத வக்கீலு வக்கீலு வக்கீல் வக்கீல் வக்கீலுன்னு ஏமாத்திக்கின்னு வக்கீல் வக்கீலுன்னு ஏமாத்திக்கின்னு என்ன அடி வாங்குறதுக்கு என்ன பாப்புனா சாப்பிடுறது.
ஏய், நிறுத்துங்களா?
உங்களை நீங்க மாட்டியா மாட்டியா?
ஏய், அனுவாதி, என்னை சிறைப்பிடிக்க நினைக்கின்றார்.
ஆமாம்.
அதோ பார், என் படைகள் அனைத்து திருட கொண்டு வருகின்றேன்.
என்ன
தேவர்கள் அனைவரும் படை சூழ்ந்து வருகிறார்கள் எதிர்ப்பதற்காக.
வரட்டாமா?
வரட்டா? டேய்
பூவரசே,
டேய்
அவங்க படம் வருத்தாண்டா.
சொல்லி போறியா? டேய் படம் வருதுன்னா லாரி தானே போச்சு லாரி.
வேறவன் தேவ படக்க வருகிறதை ஏமாற்றி சென்று விட்டான்.
ஆமா.
எவன் எந்த சாரத்துல எவன் அனைவரும் மகன் தனக்கு மட்டும் மகிழ்ச்சியான செய்தி அண்ணன் சொல்லும்.
டேய் அதான். டேய் அண்ணங்கிட்டா போலாம் போலாம்.